அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மீண்டும் தலை தூக்கவுள்ள மாபியாக்கள், மின் துண்டிப்பின் பின்னணியில் உள்ள சதி, சம்பிக்க குற்றச்சாட்டு. அனைவருடனும் கலந்துரையாடி புதிய அரசியலமைப்பை உருவாக்குவோம், யாழில் பிரதமர் உறுதி. ஒட்டுமொத்த பொருளாதார உற்பத்தியில் பின்னடைவு, மூன்று மாதங்களில் பணவீக்கம் அதிகரிக்கும், மத்திய வங்கி எச்சரிக்கை. நாட்டில் அதிகரிக்கும் வெப்பநிலை, பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி அமைச்சு விடுத்த எச்சரிக்கை. மியன்மாரில் சிக்கியிருந்த பதிமூன்று இலங்கையர்கள் மீட்பு. மின்னணு கடவுச்சீட்டு பெற காத்திருப்போருக்கு வெளியான அறிவிப்பு. சந்தேக நபர்கள் குறித்த தகவல் வழங்கினால் ஒரு மில்லியன் ரூபாய் சன்மானம், போலீசார் அறிவிப்பு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கனேடிய பெண் கைது.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் இன்னும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். திறமையான தொழிலாளர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதால் ஏற்படும் தொழிலாளர் பற்றாக்குறை காரணமாக ஒட்டுமொத்த பொருளாதார உற்பத்தியில் பின்னடைவு ஏற்படும் என இலங்கை மத்திய வங்கி எதிர்வு கூறியுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அதன் முதல் நாணய கொள்கை அறிக்கையை வெளியிட்டு மத்திய வங்கி இதனை குறிப்பிட்டுள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக தொழிலாளர்கள் பெருமளவில் வெளியேறுவதும் நிபுணர்களின் இடப்பெயர்வு காரணமாக அனுபவம் வாய்ந்த பணியாளர்களை இழப்பதும் வணிகங்களில் தொழிலாளர் பற்றாக்குறைக்கு வழிவகுக்கும். இது உற்பத்தி திறனில் தொடர்ச்சியான சரிவுக்கு வழிவகுக்கும். அதன்படி தொழில்துறை உற்பத்தி, உணவு பதப்படுத்துதல், மின்சார உற்பத்தி போன்ற துறைகள் காலநிலை மாற்றத்தினால் பாதிக்கப்படும் அபாயம் அதிகம் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவில் ஏற்படும் கொள்கை மாற்றங்கள் இலங்கையின் வெளிநாட்டு துறைக்கு முக்கியமாக உலகளாவிய வர்த்தகம், முதலீடு, மூலதன ஓட்டங்கள், பொருளாதார வளர்ச்சி மற்றும் பணவீக்கம் ஆகியவற்றில் ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தக்கூடும். இதனிடையே இந்த ஆண்டின் ஜனவரி மாத கணக்கெடுப்பின்படி அரசாங்க செலவினம் மற்றும் ஊதிய உயர்வு, தனியார் வாகன இறக்குமதி மீதான தடையை தளர்த்துவதன் மூலம் ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சி, உலகளாவிய பொருட்களின் விலை உயர்வு மற்றும் பண்டிகை மாதங்களில் அதிக தேவை போன்ற காரணிகளினால் எதிர்வரும் மூன்று மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் பணவீக்கத்தில் படிப்படியான அதிகரிப்பு அல்லது நீண்டகால அதிகரிப்பு ஏற்படக்கூடும் என இலங்கை மத்திய வங்கி இந்த ஆண்டுக்கான அதன் முதல் நாணய கொள்கை அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
புதிய அரசாங்கத்தின் கீழ் மீண்டும் நிலக்கரி, டீசல் மாஃபியாக்கள் தலை தூக்க உள்ளன. இது மிகவும் கவலைக்குரியதாகும் என முன்னாள் அமைச்சர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் மீள் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி மூலமான மின் உற்பத்திகளை வரையறுப்பதற்காக இலங்கை மின்சார சபையின் சிரேஷ்ட பொறியியலாளர்களை உள்ளடக்கி விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் நிலக்கரி மற்றும் டீசல் மாஃபியாக்களை தலை தூக்க செய்வதற்காகவே அரசாங்கம் இவ்வாறானதொரு நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. நாடளாவிய ரீதியில் மின்தடை ஏற்படுவதற்கு முதல் நாள், அதாவது கடந்த ஏழாம் தேதி இலங்கை மின்சார சபையால் விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. காற்றாலை, சூரிய மற்றும் நீர் மின் உற்பத்திகளை வரையறுப்பது தொடர்பிலேயே அந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கொள்கைக்கமைய எதிர்காலத்தில் காற்றாலை மற்றும் சூரிய மின் உற்பத்தி திட்டங்களின் நிலைமை கேள்விக்குறியே. எதிர்வரும் காலங்களில் இவற்றை முற்றாக இல்லாமல் ஆக்குவதற்கான நடவடிக்கைகளையே தற்போது அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது. கடந்த காலங்களில் எம்மால் பாரிய சிரமங்களுக்கு மத்தியில் கட்டியெழுப்பப்பட்ட இந்த மீள் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி திட்டங்களே இன்று நாட்டில் பிரதான மின் உற்பத்தி மூலங்களாக உள்ளன. இவை அனைத்தையும் சீர்குலைக்கும் வேலை திட்டங்களை தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்து வருகிறது. எந்த ஒரு முதலீட்டாளருக்கும் போட்டித்தன்மையின்றி வலுசக்தி துறையில் அதிகாரத்தை வழங்க வேண்டிய தேவை கிடையாது. அண்மையில் கூட விலைமனு கோரலின்றி நிறுவனம் ஒன்றுக்கு ஐம்பது மெகா வோல்ட் காற்றாலை திட்டம் வழங்கப்பட்டது. இது முற்றுமுழுதாக விலைமனு கோரல் முறைமையை மீறிய மோசடி மிக்க கொடுக்கல் வாங்கலாகும். இந்த நிலைமையின் கீழ் அதானி மாத்திரமின்றி சகல சர்வதேச முதலீட்டாளர்களும் வெளியேறுவதை தவிர வேறு வழியில்லை. கடந்த காலங்களில் மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கு ஐந்து மில்லியன் டாலர்கள் செலவிடப்பட்டுள்ளதாக அதானி நிறுவனம் முதலீட்டு சபைக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இதனை அடிப்படையாக கொண்டு ஏனைய முதலீட்டாளர்களும் சிந்திப்பர் என கூறியுள்ளார்.
அனைவருடனும் கலந்துரையாடி புதிய அரசியலமைப்பை உருவாக்குவது எமது பொறுப்பாகும். நாட்டினுள் அனைவருக்கும் சமத்துவமான உரிமைகள் கிடைக்கவும் அவர்களின் தனித்துவ அடையாளங்களை பேணவும் வழி சமைப்போம் என பிரதமர் hariniamarasuriya தெரிவித்துள்ளார்.
வட்டுக்கோட்டையில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஒன்று கூடல் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்தார். இலங்கை வரலாற்றில் முதற் தடவையாக நாட்டில் உள்ள இருபத்தி ஐந்து மாவட்டங்களில் இருபத்தி நான்கு மாவட்டங்களில் வெற்றி பெற்ற பிரதிநிதித்துவங்களுடன் அரசாங்கத்தினை அமைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி என்ற தனியொரு கட்சிக்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. இத்தனை வருடங்களாக இனங்களுக்கு இடையில் எட்டப்படாதிருக்கும் இன ஐக்கியத்தினை இத்தடவை காண வேண்டும் என்பதே எமது ஒரே நோக்கமாக உள்ளது. எமது நாடு பல்வகமையை கொண்டதாகும், அது பரந்துபட்டதாகும். அவ்வாறான நிலையில் பிரஜைகள் ஒவ்வொருவருக்கும் சிறப்பானதொரு வாழ்க்கையை நாட்டிற்குள் வாழ்வதற்கான சமத்துவ உரிமை காணப்படுகிறது. அனைவரும் தமது அடையாளங்களை உறுதிப்படுத்தும் அதே நேரம் அனைவரும் ஒற்றுமையாக வேண்டிய அவசியமும் காணப்படுகிறது. உள்நாட்டு போர் நிறைவுக்கு வந்ததன் பின்னர் முஸ்லிம்கள் இலக்கு வைக்கப்பட்டார்கள். தங்களுடைய அதிகார பலம் வீழும் போது இனவாதத்தினை மதவாதத்தினை ஏற்படுத்துவார்கள். அதனை மக்கள் தோல்வியடைய செய்த போதும் தற்போது இனவாதத்தினை மதவாதத்தினை தூக்கி பிடிப்பதற்கு முனைகிறார்கள். அடுத்த ஒரு மாதத்துக்குள் அவ்வாறு கூக்குரல் இடுபவர்கள் சத்தம் முழுமையாக நின்றுவிடும். அதன் பின்னர் எமது எதிர்காலத்தினை நோக்கி அனைவரும் ஒன்றிணைந்து பயணிக்க முடியும். புதிய அரசியலமைப்பை உருவாக்குவது எமது இலக்குகளில் ஒன்றாகும். அந்த அரசியலமைப்பினை அனைவருடனும் கலந்துரையாடியே அவர்களின் தீர்மானத்திற்கு அமைவாக முன்னெடுப்போம். அது எமது பொறுப்பாகும் என்றார்.
நாட்டில் நிலவும் வெப்பமான வானிலை காரணமாக பாடசாலை மாணவர்கள் செயல்படும் விதத்தை உன்னிப்பாக அவதானித்து வருவதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
இது தொடர்பில் நாளைய தினம் கலந்துரையாடல் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவர்கள் விளையாட்டு பயிற்சிகள் உள்ளிட்ட செயற்பாடுகளில் ஈடுபடும் போது அதிக சூரிய ஒளியில் இருப்பதனை தவிர்க்குமாறும் கல்வி அமைச்சின் செயலாளர் நாளக கழுவ கோரியுள்ளார். இலங்கை உட்பட உலகின் மத்திய ரேகை பகுதியில் உள்ள பல நாடுகளில் தற்போதைய நாட்களில் அதிக வெப்பநிலை நிலவுகிறது. அதன்படி ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய கண்டங்களில் உள்ள நாடுகளும் அதிக வெப்பநிலை நாள் பாதிக்கப்படுவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் கொழும்பு, காலி, ரத்னபுரி, திருகோணமலை, மட்டக்களப்பு, மன்னார் மற்றும் அனுராதபுரம் ஆகிய பகுதிகளில் வெப்பநிலையானது எதிர்வரும் நாட்களில் முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி ஆறு பாகை செல்சியஸ் வரை காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிக வெப்பநிலையினால் உடல் வெப்பநிலை அதிகரித்து பல உடல்நல பிரச்சினைகள் ஏற்படக்கூடும் என்பதனால் அதிகளவில் நீர், இயற்கை பானங்களை பருகுமாறு சுகாதார அதிகாரிகள் கோரியுள்ளனர்.
மியன்மாரில் உள்ள சைபர் குற்ற முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த பதிமூன்று இலங்கையர்கள் மீட்கப்பட்டுள்ளதாக வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார்.
இவ்வாறு விடுவிக்கப்பட்டவர்களில் இருபது முதல் முப்பது வயதுக்குட்பட்ட பதினோரு ஆண்களும் இரண்டு பெண்களும் அடங்கியுள்ளனர். அவர்கள் தற்போது பாதுகாப்பாக இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர்கள் தாய்லாந்து எல்லையிலிருந்து பாங்காக்கில் உள்ள இலங்கை தூதரகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட உள்ளனர். பின்னர் அவர்கள் இலங்கைக்கு அழைத்து வரப்பட உள்ளனர். இதற்கிடையில் ஏனைய நால்வரும் மியன்மாரில் தனித்தனி சைபர் கிரைம் முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களை விரைவில் மீட்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக வெளியுறவு அமைச்சின் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மின்னணு கடவுச்சீட்டு வழங்கும் முறையை செயல்படுத்த தேவையான பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சகம் அறிவித்துள்ளது.
இது தொடர்பாக நீதிமன்றம் விதித்த தடை உத்தரவு தற்போது நீக்கப்பட்டுள்ளதனால் அந்த முறையை செயற்படுத்துவதில் எந்த தடையும் இல்லை என நீதி பிரதியமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். அதன்படி இ கடவுச்சீட்டு வழங்கும் பணியை சுமார் எட்டு மாதங்களில் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுடன் ஏற்கனவே ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளதாகவும் பிரதியமைச்சர் கூறியுள்ளார். இந்த நிலையில் ஒரு மில்லியன் புதிய வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை நாட்டிற்கு இறக்குமதி செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கான கனேடிய தூதுவர் எரிக் போல்ஸ் அவர்களுக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் இளம் அரசியல் உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது.
இதன்போது நடைமுறை அரசியல் விடயங்கள் குறித்தும் விசேடமாக தமிழ் மக்கள் தற்போது எதிர்கொள்கின்ற பிரச்சினைகள் சம்பந்தமாகவும் தற்போது கனடா அரசினால் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாகவும் வடக்கு கிழக்கில் இன்னும் பல அபிவிருத்தி திட்டங்களை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என்பது போன்ற விடயங்கள் இந்த சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் தற்போதைய அரசினால் முன்னெடுக்கப்படுகின்ற வேலை திட்டங்களால் தமிழ் மக்கள் எவ்வாறான சவால்களை எதிர்கொள்கின்றார்கள் போன்ற விடயங்களும் ஆராயப்பட்டன. இது தவிர எதிர்வருகின்ற உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது.
குருநாகல் வெல்லவ பகுதியில் கடந்த டிசம்பர் இருபத்தி நான்காம் திகதி நபர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டுள்ளனர்.
இந்த நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் குறித்து தகவல் வழங்குவோருக்கு ஒரு மில்லியன் ரூபாவினை வெகுமதி வழங்க தீர்மானித்துள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. மேலும் குறித்த தகவல்களை வழங்குபவர்களின் ரகசியத்தன்மை பாதுகாக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி சந்தேக நபர்கள் தொடர்பில் ஏதேனும் தகவல்களை தெரிவிக்க வேண்டுமா என பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று இரண்டு நான்கு நான்கு அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று எட்டு எட்டு இரண்டு என்ற தொலைபேசி இலக்கங்களுக்கு தெரிவிக்குமாறு போலீசார் பொதுமக்களை கேட்டுக் கொள்கின்றனர்.
அரசாங்கத்திற்கு அறுநூற்றி எழுபத்தி ஐந்து கிலோகிராம் நெல் தொகை இதுவரை கிடைக்கப்பெற்றுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் மஞ்சுள பின்னலந்த தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நெல்லுக்கான உத்தரவாத விலை அறிவிக்கப்பட்ட தினத்திலிருந்து தங்களால் திறக்கக்கூடிய அனைத்து நெல் களஞ்சிய சாலைகளும் திறக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பதினான்கு சதவீதம் ஈரழிப்புள்ள நெல்லையே அரசாங்கம் விவசாயிகளிடமிருந்து கொள்வனவு செய்து வருகிறது. பாரிய அளவிலான நெல் வயல்களில் இதுவரை அறுவடைகள் ஆரம்பிக்கப்படவில்லை. தற்போது அறுநூற்றி எழுபத்தி ஐந்து கிலோகிராம் அளவு நெல் தொகை நெல் சந்தைப்படுத்தல் சபைக்கு கிடைத்துள்ள போதிலும் தங்களுக்கு கிடைத்துள்ள மொத்த நெல்லாக இதனை கருத முடியாது என நெல் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் மஞ்சுள பின்னலந்த குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் பயிரிடப்படாத காணிகளை அடையாளம் காண்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் விவசாயம் மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரட்ன தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு முறிப்பு பகுதியில் இனந்தெரியாத நபர்களால் வீடு ஒன்று நேற்றைய தினம் இரவு தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு முள்ளியவளை முறிப்பு பகுதியில் அமைந்துள்ள நபர் ஒருவரின் வீடே இவ்வாறு தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, முறிப்பு பகுதியில் குழுக்களுக்கிடையில் பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இடம்பெற்ற கைகலப்பில் குடும்பஸ்தர் ஒருவர் படுகாயமடைந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நேற்று முன்தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவத்தில் முப்பத்தி ஆறு வயது மதிக்கத்தக்க முறிப்பு பகுதியில் வசிக்கும் மோகன் கோகுலன் எனும் குடும்பஸ்தரே இவ்வாறு மரணமடைந்துள்ளார். இதனை அடுத்தே நேற்றைய தினம் உயிரிழந்தவரின் எதிராளிகளில் ஒருவரின் வீடு தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த சம்பவம் தொடர்பில் இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணியில் காதலர் தினத்தை முன்னிட்டு காதலர்கள் வீதியை அசுத்தப்படுத்தியுள்ளனர். பிப்ரவரி பதினான்காம் திகதி காதலர்களால் காதலர் தினம் கொண்டாடப்படும் நிலையில் நேற்று முன்தினம் இலங்கையின் பல்வேறு இடங்களில் காதலர் தின கொண்டாட்டங்கள் களை கட்டியிருந்தன. இதன் ஒரு பகுதியாக வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி பகுதியில் வீதிகளில் காதலர்கள் தங்களது பெயர்களை எழுதியதுடன் வீதிகளையும் அசுத்தப்படுத்தியுள்ளமையை அவதானிக்க முடிகின்றது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சுமார் முன்னூற்றி அறுபது மில்லியன் ரூபாய் பெறுமதியான காஷிஷ் போதைப் பொருளுடன் வெளிநாட்டு பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கனடாவின் டொரண்டோவில் இருந்து முப்பத்தி ஆறு வயதான கனேடிய பெண் நேற்று வந்தடைந்தார். அதன் பின்னர் அவர் சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். இலங்கை சுங்கத்துறைக்கு கிடைத்த சர்வதேச புலனாய்வு தகவலை தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் கொண்டு வந்த இரண்டு சூட்கேசுகளுக்குள் முப்பத்தி ஆறு புள்ளி ஐந்து கிலோகிராம் ஹாஷிஷ் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததை சுங்க அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். இந்த மருந்துகள் வேறு நாட்டிற்கு மீண்டும் ஏற்றுமதி செய்யும் நோக்கத்தில் இருந்ததாக அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். மேலதிக விசாரணைகளுக்காக கனேடிய பெண்ணும் போதைப் பொருளும் போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட உள்ளது. பொத்துப்பிட்டியவில் உள்ள பத்தினாவத்த பகுதியில் தகாத உறவு தொடர்பாக ஏற்பட்ட தகராறில் ஒருவர் தடியால் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் வெத்தகல கலவானை பகுதியை சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. இந்த குற்றம் நடந்த வீட்டில் தற்காலிகமாக வசித்து வந்த பெண்ணொருவர் தனது கணவரிடமிருந்து பிரிந்து தனியாக வசித்து வரும் நிலையில் வேறொரு ஆணுடன் தொடர்பு வைத்திருந்துள்ளார். காதலர் தின இரவில் அந்த பெண்ணும் காதலனும் வீட்டில் இருந்தபோது அந்த பெண்ணின் கணவர் வீட்டிற்கு வந்துள்ளார். இதனை அடுத்து ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது கணவர் அங்கிருந்த நபரை தாக்கியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அப்போது வீட்டில் இருந்த பெண் பயந்து வீட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். தாக்குதலில் காயமடைந்த நபர் கலவானை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக முப்பத்தி ஒன்பது வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பொத்துப்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பிரதான செய்திகளுடன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.